தமிழகத்தில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிடி ஸ்கேன், எம்ஆர்ஐ பரிசோதனையும், மாவட்ட தலைமை மற்றும் தாலுகா அரசு மருத்துவமனைகளில் சிடி ஸ்கேன் பரிசோதனையும் செய்யப்படுகிறது. சிடி ஸ்கேன் எடுக்க ஒரு பகுதிக்கு ஐநூறு ரூபாய், எம்ஆர்ஐக்கு இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் வசூலிக்கப்படுகிறது. எம்ஆர்ஐ பரிசோதனை மருத்துவ காப்பீடு திட்டத்திலும் எடுக்கப்படுகிறது. பரிசோதனை கட்டணங்களை ஆன்லைன், ஏடிஎம் கார்டு, ரொக்கமாகவும் செலுத்தலாம் என மருத்துவ சேவைகள் கழகம் அறிவித்தது. அதன்பின் ஆன்லைனில் மட்டுமே வசூலிக்க வேண்டும் என்ற வாய்மொழி உத்தரவு வழங்கப்பட்டது. நோயாளிகளின் நலன் கருதி ரொக்கமாகவும் கட்டணங்களை வசூலிக்க வேண்டும் என மருத்துவமனை நிர்வாகங்களிடம் இருந்து கோரிக்கை எழுந்ததால் ரொக்கமாகவும் வசூலிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டது. தற்போது ஆன்லைன் மற்றும் ஏடிஎம் கார்டு வாயிலாக மட்டுமே கட்டணங்களை வசூலிக்க வேண்டும் என மருத்துவ சேவைகள் கழகம் அறிவித்து மீண்டும் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. சர்வர் பிரச்சினை மற்றும் ஒரே நேரத்தில் பலர் கட்டணம் செலுத்துவதால் நெரிசலை சமாளிக்க முடியாமல் ஊழியர்கள் திக்குமுக்காடுகின்றனர். மேலும் ஒவ்வொரு வாரமும் ஆன்லைன் கட்டணம் குறைவாக வசூலான மருத்துவமனைகளை மாவட்ட வாரியாக கணக்கெடுத்து அவர்களை சிவப்பு பட்டியலில் வைத்து மொத்த பட்டியல் வெளியிடப்படுகிறது. தங்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படுமோ என்ற அச்சத்தில் ஊழியர்களும் ஆன்லைனில் மட்டுமே கட்டணங்களை வசூலிக்கின்றனர். இதனால் நோயாளிகளுக்கும் ஊழியர்களுக்கும் தினமும் பிரச்சனை ஏற்படுகிறது. டிஜிட்டல் பண பரிவர்த்தனைக்கு மாறுவது அவசியமாக இருந்தாலும் நோயாளிகளின் நலன் கருதி பரிசோதனை கட்டணங்களை ரொக்கமாகவும் வசூலிக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது.